ரைட் மகளே, கரெக்டா அவங்க வந்து பிளானை போட்டு விட்டாங்க. அருண் பிரசாத் வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு கொண்டு வரணும். இந்த வாரம் நாமினேஷன்ல வேற ஓட்டி கம்மியா இருக்கு அப்படின்றனால அக்கா ஏதோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோக்கள் வந்து இறங்கியிருக்கு. ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருப்பீங்க, என்னடா நடந்துக்கு வீட்டுக்குள்ள, என்னடா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இப்போ தேர்ட் ப்ரோமோ ஃபோர்த் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுல ஃபோர்த் ப்ரோமோ வந்து டம்மி தான். ஆனா தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, இவங்க இந்த ரெண்டு ப்ரோமோ, அதான் ரெண்டாவது ப்ரோமோ மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது, இவங்க ஸ்கெட்சை போட்டாங்க முத்துக்குமரனுக்கு அப்படின்னா. இவ்வளவு நாள் நீங்க விஜய் டிவில வந்து காட்டல, எபிசோட்லயும் காட்டல, ப்ரோமோலையும் காட்டலன்னு சொன்னீங்களே, இனிமே காட்டுறோம், எங்க பவரை காட்டி நாங்க நெகட்டிவ் ஷேர் பண்ணி காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு எதுங்கிறத டீட்டெயிலா வீடியோல பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்க்கறீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது ப்ரோமோ விட்டுருங்க, நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டேன். ஸோ அதுல வந்து முத்துக்குமரன் மேலேயே தப்பு இருக்கு, ஆனா அதை அருண் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணி ஓவரா கொண்டு போறாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். அதுல உள்ள சண்டை என்ன அப்படின்னா, யூனியன் லீடர் வந்து தேர்ந்தெடுக்கிறதா அதுல பிரச்சனை. அதுல அருண் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஆட்கள் தான் வந்து, அதாவது ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் தான் யூனியன் லீடர் தேர்ந்தெடுக்கணும் தான் பாயிண்ட். இப்ப நடக்கிற பிரச்சனை இவங்க எப்படி ப்ரோமோ போட்டிருக்காங்க அப்படின்னா, ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும். என்னன்னா, முத்துக்குமரன் அந்த மேனேஜ்மெண்ட் டீம் என்னடா ஒண்ணுக்கு இருக்க கூட விட மாட்டாங்க, பாத்ரூம் கூட விடாம இவ்வளவு அரகண்டா பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் ஆனா அந்த இடத்துல நடக்கிற விஷயம் என்னவா இருக்கு, இவங்க இப்படி நடந்துக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப லைவ்ல நடந்துட்டு இருக்க விஷயம், இவங்க மேனேஜ்மெண்ட், அதாவது அருண் பிரசாத் வந்து தெளிவா ஒரு விஷயத்த பண்ணாரு. தேவையில்லாம ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துக்குள்ள முத்துக்குமரன் வார்த்தையை விட்டோன்னே அதை பிடிச்ச ஒரு சண்டையை கிரியேட் பண்ணார்ல. அவர் சொன்ன பாயிண்ட் என்ன, முத்துக்குமரன் சொல்ற பாயிண்ட் இது வந்து டாஸ்க்குங்கன்னு ஒன்னு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஆனா அருண் பிரசாத் சொன்னது என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஏங்க இது டாஸ்க் எல்லாம் இல்லைங்க, நாங்க இங்க என்ன பண்றோமோ வெளியில நடக்கிற ஒரு ஒர்க்கர் மாதிரி தாங்க நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. பட் இந்த ப்ரோமோல இருக்கக்கூடிய கண்டென்ட் படி பார்த்தா மேனேஜர்ஸ் வந்து மீட்டிங்க்கு கூப்பிடுறாங்க. சரியா, மீட்டிங் கூப்பிடும் போது இவங்க எல்லாம் மல்லாக்க அண்ணாந்து படுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் பாத்ரூம் போறாரு, அவர் வந்தோடனே நாங்க பேசுறோம், வந்தா எல்லாரும் ஒன்னாதான் வருவோங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வருது. உடனே இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் எழுந்திரிச்சு கத்துறாரு, ஆளாளு கத்திட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல நான் கேட்கிற ஒன்னே ஒண்ணு எப்படி என்ன அப்படின்னா, அருண் பிரசாத் என்ன சொன்னாரு, யூனியனை வந்து வெளியில எப்படி நடக்குதோ, வெளியில ஒர்க்கர்ஸ் டீம்ல எப்படி யூனியன் லீடர் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்கணும் அருண் பிரசாத் சொன்னாரு. சோ அதே பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நம்மளே பேசுறோம். என்னோட கேள்வி இங்க என்ன அப்படின்னா, சரி அதெல்லாம் கரெக்ட், வெளியில இருக்கிற மாதிரி எந்த ஒர்க்கரு எந்த மேனேஜ்மெண்ட் டீமுக்கு முன்னாடி மல்லாக்க போறது கடந்தா, எந்த ஒர்க்கரு மீட்டிங்கு கூப்பிட்டா எல்லாம் ஒன்னாதான் வருவோம், இப்போ வர முடியாதுன்னு எவன் வந்து பேசுனா, வேற ஏதாவது தவறுகள் நடந்தா ஸ்ட்ரைக் பண்ணலாம். ஆனா தேவையில்லாம ஒரு விஷயம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பு. அருண் பிரசாத் மண்டையில முழுக்க முழுக்க ஓடிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த வீக்கு நம்ம வந்து தெரிஞ்சிடணும், நம்ம கண்டென்ட் ஏதாவது கொடுத்துடணும் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல இறங்கிட்டாப்ல. பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்ல. மெயினா சொல்லணும் அப்படின்னா முத்துக்குமரனை டார்கெட் பண்ணி பர்சனலா அட்டாக் பண்ணிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட். இதுல இன்னொரு காரணம் என்னன்னா, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இவங்க மைண்ட் செட்டுக்குள்ள ஒண்ணு வந்துருச்சு, நம்ம ஒண்ணு பண்ணாதான் அவங்களால உள்ள எதுவுமே பண்ண முடியும் அப்படிங்குது. பட் அவங்க சமைச்சாதான் நீங்க இங்க என்னதான் இது பண்ணாலும் வீட்டுக்குள்ள வர முடியாது. அவங்க சமைச்சாதான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குங்கிறத மறந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம், நாங்க அதை பண்றோம் இதை பண்றோங்கிறாங்க. இப்ப மேனேஜ்மெண்ட் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சொல்லணும், ஏதாவது ரூல்ஸ் சொல்லணும்னு வந்தா கூட இவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, அவர் அங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, நாங்க வர முடியாது, கொஞ்சம் லேட்டா வரோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு ரூல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குறாங்க. ஸோ அதனால மேனேஜ்மெண்ட் டீம் வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மெயினா எஸ்பெஷலி அருண் இந்த விஷயத்த நிறைய பண்றாரு. அருண் கூட சேர்ந்துக்கிட்டு மேயிற மாடை நக்கற மாடு கெடுத்த கதையா ராணுவம் இவரோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத டைலாக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு. சத்யா ஒரு விஷயம் சொல்றாரு ராணுவிட்ட, டேய் எல்லாம் பண்றா நீ சேர்ந்து பண்ணாதடா அப்படி சொல்றாரு. ஏ இல்லடா நான் தனியா தான்டா விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஓகே, ராணுவ தனியா விளையாடுற வரைக்கும் ஓகே, அருண் பிரசாத் பின்னாடி போனீங்கன்னா குட்டிச்சோரா போயிருவீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். சோ இந்த பிரச்சனையில உங்களோட ஒப்பீனியன் முத்துக்குமரன் மேல தப்பா அருண் மேல தப்பாங்கிறது நீங்களே சொல்லுங்க. திரும்பியும் சொல்றேன், எப்படி யூனியன் லீடரை ஒர்க்கர்ஸ் தான் தேர்ந்தெடுக்கணுமோ அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கான மரியாதையை ஒர்க்கர்ஸ் கொடுக்கணும். அதை இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒர்க்கர்ஸ் வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. சோ அதனால உங்களோட கருத்து என்னங்கிறத என்னோட ஒப்பீனியனை நான் எடுத்து வச்சுட்டேன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணா. Thank you, thanks for வாட்சிங்.